காலையில் ரெண்டு ஒரு செய்தி பேசியிருக்கோம். ஆ, எல்லாரும் ஏற்கனவே வந்துட்டு போனவங்க தான்.
ஆமாங்கய்யா.
ஏதோ வந்துட்டு போனவங்க தான்.
ம்.
இப்போ மாட்டிட்டு முழிக்கிறாங்களே இல்லையா? ஆ?
ஆமாங்க, ஆமாங்க. அப்பவே அத அ பார்த்திருந்தாங்கன்னா, இந்த பிரச்சனை வந்திருக்காதுங்கய்யா.
அப்போ கட்டணம் கம்மி. இப்போ கட்டணம் இந்த போட்டங்காட்டி திரு திருன்னு முழிக்கிறாங்க எல்லாருமே. ம்.
ம்.
ம் கட்டணம்.
அதாங்கய்யா, இந்த பிரச்சனை வந்த உடனே, அவங்க யோசிச்சிருப்பாங்க.
ம். ஆ.
எங்க போனா இதுக்கு தீர்வு கிடைக்கும்னு பார்த்துருப்பாங்கய்யா.
ம்.
இ- இதுக்கு வ- அவங்களுக்கே தோணியிருக்குது. இது எங்க போனாலும் தீர்வு பட்டினி போட்டா தான் கிடைக்கும். ஐயாட்ட போனா கிடைக்கும் சொல்யூஷன் வந்துட்டாங்கய்யா.
இப்போ அவங்களுக்கு போ போட்டாச்சு, நீ பணம் கட்டிட்ட உள்ள வான்ட்ட. அவன் வந்தா அவன் தப்பிப்பான், இல்லாட்டினா எங்கே போனாலும் தப்பிக்க முடியாது, சாவு தான்.
அ. ஆமா, ஆமா. ஆமாங்கய்யா.
நீங்கள் இப்போ ஒரு ஒரு மருத்துவம் படிக்கணும்னு இன்னைக்கு ரெண்டு கோடி வேணும். மருத்துவம் படிக்கணும் ரெண்டு கோடி வேணும்.
கண்டிப்- ம்.
சரி, அப்படியே ரெண்டு கோடி போட்டு படிச்சுட்டு வந்தவன் அவன் இருபது லட்சம் பணம் கேட்காம என்ன பண்ணுவான்?
கண்டிப்பாங்கய்யா. ஆ கண்டிப்பாங்கய்யா.
ஒரு ஒரு அறுவை சிகிச்சைன்னு போனால் இன்னைக்கு பத்து லட்சம் இல்லாம நடக்காது. அறுவை சிகிச்சைன்னு போனால் பத்து லட்சம் தான். அறுவை சிகிச்சைன்னு போனால் பத்து லட்சம்.
பத்து லட்சம்.
குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்சம். குறைஞ்சபட்சம்
அஞ்சு லட்சம்.
ஒரு குழந்தை பிறக்கறதுக்கு நாலு லட்சம் செலவு பண்றாங்க. குழந்தை பிறந்து எடுக்கிறதுக்கு நாலு லட்சம் செலவு பண்றான்.
ஆமா.
இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன்னா இருபதனாயிரம் பிரிச்சிருக்கேன். அந்த ரெண்டு லட்சத்தை பத்தா பிரிச்சுட்டேன். ரெண்டு லட்சத்தை பத்தா பிரிச்சிருக்கேன்.
பத்தா பிரிச்சுட்டு.
ஆமாம், இருபதனாயிரம் கட்டிட்டா முதல்ல இருபதாயிரம் கட்டு, ஒழுக்கமாக செய்யி. மறுபடியும் இருபதாயிரம் கட்டு, ஒழுக்கமாக செய்யி. திருப்தியாக நீங்கள் ஒழுங்காக ரெண்டு மூணு மாதம் ஒழுங்காக செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க பணமே கட்ட தேவையில்லை. அது நடக்கிறது, அவங்க நடக்கிறத பற்றி தான் சலுகையே பண்ணுவேன். நடக்கிறத வச்சு தான்.
சலுகை. ஆ.
ம். நான் எப்பவும் முதல்ல அது சொல்லிட்டேன். மறுபடியும் அதுக்கப்புறம் கூப்பிட்டு பேசுனாங்க, தெளிவாக சொல்லிட்டேன். இதில் என்ன இந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஏன்னா இதை தொழிலாக கொண்டு வந்து நான் வெற்றி அடைஞ்சு காட்டணும். எனக்கு பணம் தேவை, எனக்கு பணம் தேவையில்லை, மற்றவங்களுக்கு பணம் தேவை இருக்குதே இல்லையா?
கண்டிப்பாங்கய்யா.
ம்.
கண்டிப்பாங்கய்யா.
இதில் வந்து யாரும் ஜால்ரா அடிக்கணும்னு அவசியம் இல்லை. பணம் தேவையா இல்லையா அவ்வளவுதான். பணம் தேவைதான். ம். அது சின்ன அளவு தேவை, அவ்வளவுதான். பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லை. இப்போ எனக்கு வந்து மாசத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு நெட்டுக்கே பணம் தேவை. யார் கொடுப்பாங்க?
ஆமாங்கய்யா.
ஆ, அதெல்லாம் இது இதில் ச இதெல்லாம் பேசிட்டு இருக்க முடியாது. குருகுல கல்வி, ஆஹ் அது வந்து செய்முறையை செஞ்சால் தான் வர முடியும். ஆஹ் ருசியை கடந்து போகலைன்னா மாட்டிக்குவேன். திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறேன்னா, நான் வீடியோ போட்டு போய் எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தெளிவுபடுத்தணும். வரும்பொழுது அவன் வந்து மருத்துவராக சொல் மருத்துவராக சேர்ந்து மருத்துவ மாணவனாகத்தான் சேரணுங்கிற எண்ணம் வரணும் எல்லாத்துக்குமே. சும்மா சேர முடியாது. அதாவது இப்போ இந்த கோயிலில் போய் பஜனை பாடுற மாதிரியோ அல்லது யோக மடத்துல பஜனை பாடுற மாதிரி இங்கே இருக்க முடியாது. என்னது?
ம். கோவில்ல பஜன பாடுறது, யோக மன்றத்தில பஜன பாடுறது.
ஆமா, அந்த மாதிரிலாம் இங்கே வர முடியாது. ஓ, இது சிஸ்டமேட்டிக்காக போகணும். இது செ- இந்த இந்த கொடுக்க கேட்குற கட்டணத்தை கொடுத்து கட்டினா தான் உள்ள சேர முடியும். இது குருகுல கல்வி கீழே கொண்டு வர்றாங்க. இது கல்வி முறை மாதிரி கற்றுக்கணும், இது செய்முறை மார்க்கம் அப்படின்னு நினைக்கிறவன் தான் உள்ள வர முடியும். மற்ற யாரும் வர முடியாது.
இது குருகுல கல்விதாங்கய்யா இது.
வந்தால் துரத்தி விட்டுருவேன்.
ஆமாங்க. கண்டிப்பா இது குருகுல கல்வியே தாங்கய்யா.
இது கத்துக்கிட்டே என்னன்னு கே- இது என்ன நன்மைன்னு கேட்டா, உனக்கு வந்து செலவில்லை, வருமானமும் வரும், செலவும் இல்லை.
ம்.
அதாவது வருமானம் வந்துட்டு இருக்கு, செலவு இருக்காது.
ஆமா.
வருமானம் வந்துட்டு இருக்கும், செலவு இருக்காது.
செலவு இருக்கு.
ம் வேணும்னா அந்த வருமானத்தை நீ என்னமோ பண்ணிக்கோ, திருப்பி யார்கிட்ட இல்லாதவங்களுக்கு கொடு, இருக்கவங்களுக்கு கொடு, நீ என்னமோ பண்ணிக்கோ, அவ்வளவுதான். இந்த பொருள் இதுக்கு வந்து இந்த தகுதியும் இருக்கணும். நீ வந்து வந்து வரக்கூடிய ப- பணத்தை வச்சு நீ ஆராய்ச்சி பண்ணலாம். வர வரக்கூடிய பணத்தை வந்து இல்லாதவங்களுக்கு ஏதாவது- ஏதாவது- அவங்களுக்கு வந்து அந்த அவங்களுக்கு பணமே யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அறிவை மட்டும்தான் கொடுக்கணும். பணம் கொடுத்தா அவன் கெட்டு குட்டிச்சவராயிரும். ஏன்னா பணம்ங்கிறது அவன் சொகுசா வருது இல்லையா?
கண்டிப்பாங்க ஐயா.
அறிவுரை என்பது செஞ்சு பார்க்கறது, பணம்ங்கிறது சும்மா வருது இல்லை.
ஆமா.
சும்மா மட்டும் சொல்லி கொடுக்கக்கூடாது.
ம்.
அறிவுரை என்பது ஆஹ், அறிவுரை என்பது ஆஹ், இப்ப நமக்கு ஒன்றும் பெருசா செலவெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்பவுமே அறிவுரை என்பது ஓசியில சொல்லுவாங்க.
ம், ம்.
ஆஹ், உலகத்திலேயே ரொம்ப எளிமையானது அறிவுரை தான். அறிவுரை சொல்லிட்டு போற, நீ பணத்தை வேற ஏதோ காரணத்தை வச்சுக்கோ.
ஆமா.
ம். அதனால அதனால ஏமாந்துட்டானுங்க. ஆனா ஆஹ், இவங்க கேட்பாங்க, இது இது குருகுல கல்வி, குருதட்சணை யார் கொடுக்கறது? அதாங்க குருதட்சணைங்கிறது. இது சாகா கல்விங்கிற, நீ விருக விரும்புறவருக்கு உயிர் வாழலாம். அந்த மாதிரி தான். அதனால ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இது உணரணும். நம்மகிட்ட வர்றவங்களும் உணரணும், இல்லாட்டும் போயிடணும். வந்தோம்னா வேடிக்கை பார்க்க கூடாது இல்லையா? நான் இன்னும் தெளிவா சொல்லிடுறேன். வேடிக்கை பார்க்கறவங்க இதுக்கு வேலையே இல்லை. அப்ப வேடிக்கை பாரு, இன்னும் பாரு, நீ பாரு, மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இப்ப ஒருத்தரை வர்றாங்க, மூணு வருஷத்துக்கு முன்னாடி போனா தெரியும், ஐயா பிரச்சனை தீரலைங்க ஐயா, வர்றீங்களே இல்லையா? ம். அப்பெல்லாம் சொன்னேன் வந்துட்டு.
நல்லா வயித்துக்கு தின்னு இருப்பாங்க.
ஆ அந்த அந்த திங்கரும் பொழுது என்ன ஆகுது கேட்டீங்கன்னா, கணையம் கல்லீரல் கெட்டு போகுது.
ஆமாங்க. கண்டிப்பாங்க ஐயா.
அப்ப அவங்க திரும்பி வர்றாங்க. இப்ப திரும்பி வரும்போது இறுக்கி பிடிக்க வேண்டியதுதான். ஒரு அம்மாட்ட சொல்லிட்டே இருந்தேன். ஒரு அம்மா பாவங்க, என்ன பண்றது, அறியாமை, சூழல் தெரியல, உடம்பு கெட்டு போச்சு. அவங்க போய் சொல்லணும், நான் வந்து யோகம் பண்றதுக்கு போறேன், நான் வந்து உடம்பை சுத்தப்படுத்த போடுறேன் ஆஹ் சொல்லிட்டேன். அவ- அவங்க யாரு சொல்றாங்களோ அவங்க அறிவுரை கேளுங்க. அவங்க சாப்பிட சொன்னாங்களா? என்ன சாப்பிட சொல்றாங்க? உடம்பு சுத்தமாக்குற உணவை சாப்பிட சொல்றாங்களா? அசுத்தமா நீ விவாதம் நீ தான் பண்ணணும். ஒரு பக்கம் போகணும்னா, ஒரு உன்னை தெரிஞ்சுக்க போறோம்னா அதை பத்தி முழுமையா தெரிஞ்சுட்டு அவங்ககிட்ட பேசணும். என்ன நினைப்பாங்கன்னா, உடம்பு வந்து சுத்தமாகுதுன்னு அவங்களுக்கு தெரியாது. யாருக்குமே நீங்க சுத்தம் பண்றீங்கன்னா உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிறேன்னு யாருக்கும் தெரியாது. பெண்களுக்கும் தெரியாது, ஆண்களுக்கும். இப்ப ஒண்ணும் இல்லை, உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்க சொல்லி எந்த யோக மன்றமும் சொல்றது இல்லை. உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்க சொல்லி எந்த உணவு ப- எந்த உணவு யோக மன்றம் சொல்றதில்ல. உணவு பழக்கத்தை மாற்றி அமைங்கன்னு சொல்லிட்டு எந்த மருத்துவங்களும் சொல்றதில்ல. சித்த மருத்துவத்தில் மட்டும் கொஞ்சோன்னு சொல்லுவாங்க, ஆனா யாரும் கடைப்பிடிக்க மாட்டாங்க. சித்த மருத்துவத்தில் மட்டுமே கொஞ்சோன்னு சொல்லுவாங்க, யாரும் கடைப்பிடிக்க மாட்டாங்க. ஆனா அந்த மருத்துவர் நோயில தான் சாவார்.
அ- ஐ- ஐயா ஒண்ணு சொல்லிக்கிறேங்க ஐயா.
ஆ.
அ- என்னுடைய அ- அனுபவங்க ஐயா. அ, எங்க அப்பாவுக்கு எண்பது வயசுங்க ஐயா.
ம். ம்.
அ அவரு வ- வ- வயசு அந்த கொரோ- கொரோனா பீரியட்லங்கய்யா, உடம்பு முடியலன்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனா மூச்சு திணறல் வந்தது.
ம்.
ஹாஸ்பிட்டல்ல எடுத்துன்னு போய் சேர்த்தங்கய்யா.
ம். ம்.
ஐசியூல வச்சிருக்காங்க. ஐசியூலேருந்து வெளியில ஒரு ரெண்டு நாள் வச்சிருந்து பக்கத்து பெட்டுக்கு வந்தாங்கய்யா.
ம்.
அவருக்கு என்ன தெரியுங்களா ஐயா உணவு குடுக்குறாங்கய்யா, தட்டு தட்டா காலையில.
ம்.
அ ரெண்டு இட்லி, கொஞ்சம் ஒரு பொங்கல் ப- ஐயா.
ம். ம்.
என்னங்க எண்பது வயசு பெரியவருக்கு காலையில ரெண்டு இட்லி, ஒரு கப்பு சாம்பாரு, பொங்கலுங்கய்யா.
ம். ம்.
குடுத்துட்டு இடியாப்பம் வேணும்னு கேட்கறாங்கய்யா. அவரும் நல்லா தின்னுபுடுறாருங்கய்யா.
அடடடா!
ஆ தின்னுடுறாரு.
ஆ, ஆ, ஆ.
அ அது இன்னும் கொஞ்சம் அ இன்னும் அது ஜீரணமே ஆயிருக்காதுங்கய்யா.
ம்.
ஆ ஒ- அதுக்கு முன்னாடியே ஒரு டம்ளர் நெறைய காஃபி குடுக்குறாங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அ இது சாப்பிட்டு முடிச்சதும் அதுக்கப்புறம் கொண்ட கடல எடுத்தாந்து குடுக்குறாங்கய்யா. அதுக்கப்புறம் ஒரு காப்பி தராங்கய்யா.
அடடடட!
அதுக்கப்புறம் சூப்பு தராங்கய்யா.
அடடடடடா!
பெட்டுல படுத்துன்னு இருக்காரு.
ஆ.
சூப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வகை வகையா சாம்பாரு சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு அ எல்லாத்தோட ஒரு மீல்ஸ் வந்துருதுங்க.
ம்.
இது கேட்டீங்கன்னா, டாக்டர் வந்து நியூட்ரிஷன் டாக்டர் வந்து உங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு சொன்னாரு அப்படின்னு.
ம்.
அங்க போய் பார்த்தா நியூட்ரிஷன் டாக்டரு வந்து சும்மா அவங்களுக்குன்னு ஒரு சம்பளம் குடுத்து வச்சிருக்காங்கய்யா.
ம். ம்.
எல்லா பேஷண்ட்டுக்கும் இப்ப இழுத்துன்னு கிடக்கிற பேஷண்ட் கூட இந்த உணவு தாங்கய்யா.
கொடும, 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 கொடும.
இ- அ இந்- அது அப்புறம் உணவுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு பில் போட்டு குடுத்தாங்கய்யா.
ம்.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பில் போட்டு குடுத்துருக்காங்கய்யா.
ம்.
பன்னெண்டாயிரத்துக்கு இது எதுக்குங்க பன்னெண்டாயிரம் ரூபாய் பில்லுன்னா, அவரு நாலு நாள் சாப்பிட்ட பில்லு பன்னெண்டாயிரங்கய்யா.
நாலு நாளுக்கு சாப்பாடு பில்லு பன்னெண்டாயிரம். ஆ ரொம்ப ரொம்ப.
பன்னெண்டாயிரம், பன்னெண்டாயிரங்க. <laughs> இத்தனைக்கும் அவருக்கு சுகர் இருக்குங்கய்யா.
ம். ம்.
அ ந- இதே மாரி பார்த்தீங்கன்னா, நைட்டுங்கய்யா, நைட் அதே மாரி ரெண்டு சப்பாத்தி, அ இட்லி ரெண்டு, ரெண்டு சப்பாத்திங்கய்யா.
ஆ. ம். ம்.
சாம்பார், சட்னி.
ம்.
சாப்பாடுங்கய்யா. அதுக்கப்புறம் நைட்டு தூங்கும்போது ஒரு டம்ளர் பாலுங்கய்யா.
ம். ம்.
அ அந்த மாரி உணவு குடுத்துட்டு நாலு நாள் பன்னெண்டாயிரம் ரூபாய் பில்லு போட்டோம். என்னங்க நாலு நாள் என்னங்க வயசானவர் என்னங்க சாப்பிட்டுருப்போனா, ஐயோ! இதெல்லாம் நியூட்ரிஷன் சத்தான உணவு. மூ- கொண்ட கொண்ட கடலலாம் குடுத்தாங்களாம் ஐயா.
ம்.
நான் ஃபுல்லா போய் உள்ள போய் ஆராய்ச்சி பண்ணி கேட்டதுக்கு, இதெல்லாம் நியூட்ரிஷன் அது இது வந்து அவங்களுக்காக உள்ள வந்து அவ்ளோ கிளீனா அத பிரிப்பேர் பண்றது எல்லாருமே நியூட்ரிஷனா எல்லாருமே பண்றவங்க ஐயா.
ம். ம்.
சத்தான உணவுகள், இயற்கை சார்ந்த உணவா குடுப்பாங்களாம் ஐயா.
ம்.
இத்தன பொய் சொல்லியிருக்காங்கய்யா.
ம்.
<laughs>
ம். அப்புறம் ஏன் அவர் எந்திரிச்சு உயிரோடு இருந்தாரு? அப்புறம் அதுக்கப்புறம்?
ஆ அவ அவ அ- அதாங்கய்யா இருக்காருங்கய்யா. அதுக்கப்புறம் அந்த உணவ குடுத்து அதுக்கே அவருக்கு லங்ஸ்ல நீர் கோத்துக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு அ லேப் போயிட்டு டெஸ்ட் பண்ணின்னு வந்தா, லங்ஸ்ல நீர் கோது. அந்த நீரை எப்படிப்பா எடுப்பேன்னா, அதுக்கு ஆ நீ அந்த அந்த நீராவி மாதிரி நீங்க புகை மூட்டி பண்ணினே இருங்க. அது சரியாயிடும்.
ஆமா சத்தான அப்புறம் நத்த சத்தான உ- சத்தான உணவு சாப்பிட்டு நுரையீரல் சத்தான உணவு சாப்பிட்டுருக்காரு.
அப்படியே தாங்க இப்ப கூட ஓட்டிட்டு இருக்கு.
அப்படியே நுரையீரல் கெட்டு போச்சு. ம்.
ஐயா ஏன் கெட்டு போச்சுலாம் சொல்ல மாட்றாங்க ஐயா.
ம்.
அதுக்கு வந்து நீங்க டாக்டர் கிட்ட வந்து வந்து தான் நீங்க ஆக்ஸிஜன் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்ட்டாங்க ஐயா.
அப்ப சத்தான உணவு சாகடிக்குது. சத்தான உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை, அதானே?
ம். சம்மந்தம் இல்ல, சம்மந்தம் இல்லங்கய்யா. அந்த நியூட்ரிஷன் டாக்டர் வந்து அந்த நியூட்ரிஷன் டாக்டர் வந்து அ வந்து என்கிட்ட கேக்குதுங்கய்யா.
என்னடா சத்தான அஹ் அந்த அது அப்ப அது
இது மாரி நான் ஏங்க இவ்ளோ உணவு குடுக்குறீங்க?
ம்.
என்ன ஏங்க இந்த மாரின்னு பேசும்போது, ஒரு வய எண்பது வயசு அவரால.